Hi friends, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான வீடியோ தான் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். கோழி குஞ்செல்லாம் இறக்கியாச்சு. நெக்ஸ்ட்டு பேட்ச்சு அதை பார்க்கத்தான் இப்போ வந்து போயிட்டு இருக்கோம். எல்லாம் எப்படி ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்றத அந்த வீடியோவில் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். அந்த குட்டி கோழி குஞ்சு பிடிச்சி விளையாடணுமா, அதுக்கு தான் வரதும் பாருங்க. தோலில் ஏறிக்கிட்டு வந்துட்டு இருக்கான். அப்படியே வாங்க போகலாம்.
புரிஞ்சுதாயா?
ஆமாம், பிடிச்சி தரேன் வாங்க. கோழி குஞ்சு சத்தம் பாருங்க.
அம்மா பாலோ.
இந்த பழம் வேண்டாம்.
அப்படி என்ன பழமா?
இது பேர் என்ன பழம்? இதுக்கு என்ன பழம் சொல்லுவாங்க தெரியல எனக்கும். கசகசா பழம்னு சொல்லுவாங்க. ஏன்னா கசகசா மாதிரி உள்ள வந்து விதை இருக்கும், அதனால இது வந்து கசகசா பழம் தான் சொல்லுவாங்க.
ம் சரி.
நீங்க என்ன அப்படி சொ இந்த பழத்து பேர் நீங்க என்ன சொல்லுவீங்கன்னு சொல்லுங்க. டேஸ்டா இருக்கும். ஆனா கசகசா பழம் இது நம்ம நசுக்கி பார்த்துட்டா அது உள்ள கசகசா மாதிரியே இருக்கும் விதை, அதனாலதான் அப்படி சொல்லுவாங்க.
இந்த
ஒரு மரம் இருந்துச்சு, குட்டீஸ்லாம் ஈவினிங் வந்து பறிச்சு பறிச்சு சாப்பிடுவாங்க. இப்போ அது வேணுமா பறிச்சு சாப்பிட்றதுக்கு?
குட்டி தொழில் குட்டி தொழில்
உள்ள இருக்குப்பா, வந்து பருவாடியா.
குட்டி தொழில்
உள்ள போய் பார்க்கலாம்.
உள்ள அப்படி போகணும்.
மூணு மணிக்கு வந்து இறக்கி விட்டு போகணும்.
மூணு மணிக்கா?
போ, உள்ள போ,
அம்மா
உள்ள போ அம்மா.
ஏ இரு, பார்த்தாங்க, ஹீட்டு லைட்லாம் இருக்கு. கோழி குஞ்சு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மணிக்கு தான் வந்துச்சு.
முடிச்சுதாயா?
வரதுக்கு முன்ன பார்த்தீங்கன்னா என்னென்னலாம் ப்ரீ ப்ரிப்பரேஷன் பண்ணியிருக்கோம் அப்படின்றத அப்படியே பார்க்கலாம். கோழி ஏற்றுனதுக்கு அப்புறம் டூ வீக்ஸ்க்கு அப்புறம் தான் இப்போ வந்து கோழி குஞ்சு இறக்கிருக்கோம். அதுக்கப்புறம் வந்துட்டு எல்லாமே சுத்தமாக க்ளீன் பண்ணியிருப்போம். ஃபஸ்ட்டு பேட்ச் ஏற்றுனது அந்த கழிவுகள் எல்லாம் எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா சுத்தமாக காய்ச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தேங்காய் நார் மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து ஃபுல்லுமே போட்டிருக்கோம். ஸோ போட்டதுக்கு அப்புறம் தான் வந்து பண்ணையிலே ஒரு பார்ட்டிஷன் பண்ணி கோழி குஞ்சை வந்து செப்பரேட் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அந்த ஹீட்டுக்காக. இப்போ வந்து குளிர்காலன்றதால நாங்கள் வந்து ஹீட்டர்லாம் கொஞ்சம் போட்டுட்டு அந்த நிலக்கரி அப்புறம் வந்து லைட் எல்லாமே வந்து செட் பண்ணியிருப்போம். கோழி குஞ்சுக்கு வந்து கொஞ்சம் வெத வெதப்பாக இருக்கிறதுக்காக. பார்த்தீங்கனாலே தெரியும், இங்கே வந்து செப்பரேட் தான் வச்சுருக்காங்க. இதுக்காக நம்ம பண்ணையில் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு ஒரு சைடு மட்டும், அப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் அப்படியே வந்துட்டு ஒரு த்ரீ டேஸ்க்கு அப்புறம் தான் அப்படியே பிரித்து பிரித்து ஃபுல் பண்ணையுமே வந்து செப்பரேட் பண்ணி விடுவோம். பாருங்க, இதுவே வந்து ரெண்டு பேட்சாக வச்சுருக்கோங்க. இது வந்து பொட்டை கோழிங்க, அது வந்து சேவல். இப்படியே நிற்க கூட முடிட்டா இருக்குது. ஏன்னா வெளியிலுக்கும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஹீட்டாக வந்து கொஞ்சம் மெயின்டைன் பண்ணணும் கோழி குஞ்சுங்களுக்கு. அதனால் அப்படியே லைட்ஸ்லாம் போட்டு அந்த ஹீட்டை வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணுறதுக்காக.
இது மிடில் பார்த்தீங்கன்னா நிலக்கரி, அந்த ஹீட்டுக்காக வந்துட்டு நைட் வந்து போட்டு விடுவோம். நிலக்கரி தான் அது, அந்த பானையில் இருக்குது பார்த்தீங்களா, அது போட்டு விடுறது. அப்புறம் ஃபீடுமே போட்டிருக்கோம். தண்ணியுமே வந்து கோழி குஞ்சுங்களுக்கு வந்து நம்ம அப்படியே இது பண்ணியிருக்கோம். மீதியெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி சைடில் வச்சாச்சு. ஏன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து நமக்கு வாட்டர் ஃபில் பண்ணுற மாதிரி தான் வச்சுருக்கோம். ஆனால் இப்போ கோழி குஞ்சுங்களுக்கு ஒரு த்ரீ டேஸ் மட்டும் நாம்ளே வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும் தனியாக. ஸோ தண்ணி ஃபீடு எல்லாமே வந்துட்டு வச்சுருக்கோம். இது சேவல், இது பார்த்தீங்கன்னா பொட்டைக்கோழிங்க. லைட்ஸு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே வேர்க்க ஆரம்பிச்சிச்சு, ஏன்னா அவ்வளோ ஹீட்டாக இருக்குது உள்ளே. ஸோ இது மாதிரி தான் செப்பரேட் பண்ணிவிட்டு இப்படி வச்சதுக்கப்புறம் ஒரு த்ரீ டேஸ்க்கு அப்புறம் தான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் அப்படியே பண்ண முழுசும் வந்துட்டு பரப்பி விடுறது. ஸோ அதில் அப்படியே பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு கழுவிலாம் வச்சாச்சு. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையுமே அப்படியே ஃபிட் பண்ணுவோம். பிரித்து விடும்போது ஃபுல்லுமே கவர் பண்ணியிருக்கோம் அந்த ஹீட்டுக்காக. வெளியவும் வந்து தார்பாய் முழுசுமே கவர் பண்ணி அப்படியே வச்சுருக்குறோம். இப்போ கூட பையன் இங்கே விளையாடிட்டு இருக்கான் இந்த பண்ணையில். கோழி குஞ்சு பிடிச்சி விளாடணுன்ட்டு வந்துட்டு, ஆனால் பயந்துட்டு பிடிக்காமலும் இருக்கான். இதில் தான் ஹீட்டர் போட்டுருக்கீங்களா பெரியப்பா? ஹீட்டரா இதுலையா? திரும்பி எல்லாத்தையும் எடுத்து மாட்டி விடணும்.
எல்லாத்தையும் எடுத்து மாட்டி வைக்கிறேன்.
ஓ, இப்போ இது இது ஆன்ல தான் இருக்கா?
ஆன்ல இருக்கு.
கோழி இறக்குறதுலேருந்து மூணு நாளைக்கு இதே வேலை தான் இருக்கும். ஏன்னா தனியாக தான் நாமளே ஃபீட் கொடுப்போம், தண்ணிலாம் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து நம்ம எல்லாத்தையுமே திரும்பி கழட்டி வச்சதெல்லாம் ஃபிட் பண்ணிவிட்டு ஆட்டோமேட்டிக்காக தண்ணி ஃபில் ஆகிற மாதிரி அப்புறம் நம்ம ஃபீட் மட்டும் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஹீட்டும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்படி தான் மெயின்டைன் பண்ணுவோம். இப்போ வந்து குளிர்காலம் இருக்கிறதால நம்ம ஒரு த்ரீ டேஸ்க்கு அப்புறம் பிரித்து விட்டதுக்கப்புறம் குளிர் தான் கொஞ்சம் வந்து ஜில்லுன்னு தான் மெயின்டைன் பண்ணுவோம். அதுக்கு வந்து அதுக்கப்புறம் வந்து ஹீட் மெயின்டைன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. கோழி குஞ்சு இறக்குனது அந்த ஒரு த்ரீ டேஸ்க்கு தான் வந்து இந்த அளவுக்கு ஒரு த்ரீ டு ஒரு ஃபைவ் சிக்ஸ் டேஸ்க்கு வந்து கொஞ்சம் ஹீட்டாகவே வந்து நம்ம மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஜில்லுன்னு இருந்தால் ஜில்லுன்னு தான் மெயின்டைன் பண்ணுவோம். நம்ம தண்ணிலாம் ஸ்ப்ரேலாம் வந்து ப ஆன் பண்ணி விடுவோம் வெயில் காலத்தில். இப்போ வந்து தேவையில்லை, ஏன்னா எங்கள் ஊரில் இப்போ கிளைமேட் வந்து ரொம்ப நல்லாவே தான் இருக்குது, ஜில்லுன்னு தெரியும். இப்போ ஒரு டுவெல் ஆக போகுது, இன்னும் வந்து பனி இறங்கிட்டே தான் இருக்குது, சில்லுன்னு தான் இருக்குது. கோழி குஞ்சு இறக்குனதுக்கப்புறம் என்னெல்லாம் மெயின்டைன் பண்ணுவோம், எப்படி வந்து ப்ரீ ப்ரிப்ரேஷன் பண்ணியிருக்கோம் அப்படின்றதெல்லாம் ஷேர் பண்ணேன். ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது போல் ப்ராய்லர் கோழி பற்றின வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.